வாப்பங்கடையா படத்தினுடைய டைரக்டர் பேசுகிறேன் ஜெயக்குமார் என் பேர் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி வாக்பங்கடையா படம் வந்து ரிலீஸில் இருக்குது மக்கள் எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும்னு க தாழ்மையாக கேட்டுக்கிறேன் இந்த படத்தில் விஜய் தினேஷ் ஆர்த்திகா மனோபாலா சார் சுந்தரராஜ் சார் யோகிராம் காதல் சுகுமார் பா பிளாக் பாண்டி இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சு கதைக்களம் வந்து சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதிக்கான ஒரு படம் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கோ இல்லை குறிப்பிட்ட மதத்துக்கோ சொல்லும்போது அது சமூக நீதி ஆகாது எல்லாேருக்கும் பொதுவாக சொல்லும்போது அது சமூக நீதியான ஒரு படமாக இருக்கும் ஆமாம் சார் இப்போது சென்சார் போர்டு வந்து ஒரு ஒரு வாரமாக இல்லை ஒரு மூணு வாரமாக ஒரு மாதமாக நான் அப் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க கேட்டால் வந்து மோடி மாதிரி இருக்காரு அதனால் வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம் மோடி சாயலில் இருக்காரு அதனால் ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப அப்ளை பண்ணுறோம் திரும்ப போய் கேட்குறோம் திரும் அனுப்பி விட்டாங்க அப்புறம் தேர்தல் கமிஷன் போனோடனே தேர்தல் கமிஷன் என்ன சொல்கிறாங்க எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை இது வந்து எம்எம்சிக்கு அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி அங்காமிச்சாங்க திரும்ப வந்து ஐஏஎஸ் அவரை வந்து சந்திக்கிறோம் அந்த ஆர்ஓ ஆர்ஓ சந்திக்கிறோம் அவர் வந்து என்ன சொல்கிறாரு இந்த மாதிரி வந்து என்ன கேரக்டரில் வர்றாரோ அந்த கேரக்டரை நீங்கள் மென்ஷன் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாரு மென்ஷன் பண்ணி கொடுக்குறேன் திரும்ப மென்ஷன் பண்ணி கொடுக்கும்போது இல்லை இல்லை திரும்ப எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஆஃபீஸ்லேருந்து திரும்ப மென்ஷன் பண்ணி கொடுத்து திரும்ப கால் பண்ணி கேட்குறேன் திரும்ப நான் வந்து மெயில் பண்ணுறேன் எலெக்ஷன் கமிஷனுக்கு அப்படின்ட்டு கொடுக்கக்கூடாதுக்கு என்னென்னலாம் ஒரு விதிமுறைகளை தாண்டி பேசணுமோ அது எல்லாமே அந்த ஆர்ஓ சார் வந்து ஐஏஎஸ் மிஸ்டர் பாலமுரளி சார் வந்து பேசிகிட்டே இருக்கார் நான் இது சம்மந்தமாக எத்தனையோ முறை அவர் முறை சந்தி சந்தித்து இருக்கிறேன் நாளைக்கு கொடுத்துறேன் நாளானி கொடுத்துறேன் மறுநாள் வந்துடும் இது வந்து எம்சிஎம்சி கொடுக்கணும் இந்த மாதிரி மாற்றி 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 ஒரு சென்சார் ஆன படத்துக்கு அதுலேருந்து கட் பண்ண விஷுவலைஸுக்கு தான் நான் வந்து சென்சார் கேட்குறேன் புதுசாக நான் வந்து இப்போ ஒரு ஒரு சீனை கட் பண்ணி ஒரு காட்சியை கட் பண்ணி இப்போ கேட்டாங்க கேட்டோம்னா பரவாயில்ல சரி நீங்கள் அதுலேருந்து நீங்கள் கொடு கேட்குறீங்க தப்பாக இருக்கும் நீங்கள் படம் சென்சார் தான் நான் கேட்குறேன் அப்படின்னு கேட்குறேன் அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை சார் எதோ பேசுகிறார் சார் சென்சர் இல்லை எதோ பேசுகிறாரு அது எனக்கு தெரியாது சார் அதை விடாதது காரணம் அவங்க கிட்ட தான் நீங்கள் கேட்கணும் ஏங்கிட்ட கேட்டால் சார் ஃபாலோ பண்ணுறது நான் தான் ஃபாலோ பண்ணுறேன் விடா விடாதது காரணம் அவங்க கிட்ட தான் கேட்கணும் ஏன் விடலன்னு எனக்கு எப்படி தெரியும் நானும் தொடர்ந்து அவங்க கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கேன் மெயிலில் போட்டு இருக்கேன் அப்ளை பண்ண சொல்கிறாங்க திரும்ப திரும்ப அப்ளை பண்ணுறேன் அதுக்கு சரியான ஒரு பதிலே இல்லை இப்போ மோடி மாதிரி உருவாக்கி தான் இப்போ பிரச்சனையா சார் அது அவங்கள தான் சார் கேட்கணும் மோடி மாதிரி ஒருவர் இருக்கிறதான்னாக்கா சென்சாரில் கொடுத்துருக்காங்கல்ல முன்னாடி அப்போ பார்த்தாங்கல்ல முழு படத்தில் சென்சார் ஆகிருக்கு ஆனால் அதுலேருந்து தான் கட் பண்ணி விடுறேன் இது அவங்க வந்து நான் முடிச்சு கொடுக்குறேன் முடிச்சிட்றேன் நீங்கள் வந்து இதை இந்த சீனை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணுங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஏதாவது அமைச்சர் என்ன என்ன அது கண்டென்ட் அவருக்கு கேரக்டர் கொடுத்துருக்கீங்களோ அதை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சரி அந்த கேப் நம்ம ஃபில் பண்ணி கொடுக்குறோம் திரும்ப ரிஜெக்ட் பண்ணுறாங்க இது ஐம்பத்தி ரெண்டு கட்டு இருக்குதுங்க மியூட்டு கட்டு இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து ஐம்பத்தி ரெண்டு இருக்கும் அது அதுதான் சார் இவ்வளோ நேரம் சொல்லிட்டுருக்கேன் நான் ஒரு ஒரு அரசியல் தலைவர் சாயலில் அந்த உருவம் இருக்குது அதனால் நாங்கள் வந்து இதை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க கருத்துரிமை சார் ரொம்ப இல்லை கருத்துரிமைன்றது வேறங்க சரியாக கொடுக்கல இதுல என்ன கருத்துரிமை போயிடுதா இல்லை நல்ல வசனங்கள் தான் வச்சுருக்கிறேன் இதில் எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது

நான் போயிட்டு தேர்தல் கமிஷனுடைய ஆணையர்கிட்ட போய் நான் இதை துணை ஆணையர்கிட்ட கேட்குறேன் போயிட்டு எம்சிஎம்சி டிபார்ட்மெண்ட்டில் கேட்குறேன் அவர் என்ன சொல்கிறாரு இது எங்கே நாங்கள் சர்டிஃபிகேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் வந்து ப்ரைவேட்டாக நாங்கள் வந்து அரசியல் விளம்பரங்களுக்கு தான் நாங்கள் எங்களுக்கு அது அளவு உண்டு ப நாங்கள் ப்ரொசீட் பண்ணுவோம் எங்களுக்கு இதெல்லாம் திரைப்படத்துக்கு நாங்கள் இது வேலை இல்லைன்னு சொல்லி திருப்பி என்ன ரிட்டன் நீங்கள் அங்கே போய் தணிக்கை கொழுக்க போங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு இங்கே வந்து கேட்டாக்கா அவர் என்ன சொல்கிறார் நான் திரும்ப நான் மெயில் பண்ணுறேன் அப்படிங்கிறார் சார் இது வந்து என்னென்னா கொடுக்கக்கூடாதுக்கு எந்தெந்த வழிமுறையெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சூப்பராக சொல்கிறாருங்க இல்லை ரெண்டு நாள் தான் இருக்குது அந்த இந்த இந்த ஒரு மூணு வாரமாக நாளைக்கு தந்துடுறேன் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் நாளைக்கு மறுநாள் கொடுத்துட்றேன் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்ட்டு ரிலீஸுக்கு ரெண்டு நாள் வரைக்கும் தள்ளி எடுத்துன்னு வந்துட்டாங்க இன்றைக்கி கூட பேசணும் என்றைக்கு சார் அனுப்பி எப்போ சார் எனக்கு நான் டீசர் விடுறது அப்படின்னா இதை வச்சு தான் நீங்கள் ரிலீஸ் பண்ணி ஆகணுமா நான் சொன்னேன் இதை வச்சு தான் ரிலீஸ் பண்ணுமா சார் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்துருக்குறோம் எதை வச்சு ரிலீஸ் பண்ணுன்ட்டு நான் ஆசி டேரக்டராக நான் தான் சார் முடிவு அதை நீங்கள் சரி இல்லைனாக்கா நீங்கள் முன்னாடியே இதை வச்சு தான் ரிலீஸ் பண்ணி ஆகணுமா நீங்கள் வேறு வழியே இல்லையா அப்படின்னு கேட்டால் நான் ரிலீஸ் பண்ணுறது வந்து நான் என்ன எழுதணும் என்ன ரிலீஸ் பண்ணணும் எனக்கு உரிமையே இல்லையா நான் சொல்கிறதுக்கு கருத்துரிமையே இல்லையா எனக்கு எதை வெளியிடணும்னு நான் சொல்லவே கூடாது நான் ஆசி டேரக்டராக எனக்கு அது உரிமை இல்லையா இல்லைன்னாக்கா சென்சார்லேயே கட் பண்ணியிருக்கலாமே

என்ற ஒரு வசனம் வந்து அது ஒரு பாட்டினுடைய வரிகளில் வர்ற வசனத்தை வந்து லிரிக்கை வந்து மியூட் பண்ணியிருக்காங்க எவ்வளோ பேர் வந்து நான் வெளிப்படையாகவே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஈழத்தை பற்றி பேசுகிறாங்க நான் ஒரு வரி அதில் வச்சதுக்கு அதை மியூட் பண்ணுறாங்க ஐம்பத்தி மூணு கட்டில் அரசியல் வசனங்களை கட் பண்ணி சார் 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 ஐம்பத்தி மூணு கட்டு இப்போ நம்ம சொல்ல முடியாது அது ஏன் சொல்ல முடியாதுன்னா இப்போ சென்சார் ஆனதே கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்கன்னு சொல்லும்போது அதை பற்றி பேசி என்ன யூஸ் இருக்குது இனிமேல் வாப்பாங்கண்டியா படத்தில் வந்துட்டு ஆர்டிஸ்ட்லேருந்து டெக்னீஷியன்ஸ்லேருந்து எல்லாம் உண்மையான டெக்னீஷியன்ஸ் எல்லாமே சிவராஜ்குமார் சார் சுரேஷு நடன இயக்குனர் அக்ஷயானந்த் சார் சிவசங்கர் மாஸ்டர் விஜய் மாஸ்டர் நிறைய ஆர்ட்டிஸ்ட்டுங்கோ எல்லா ஆர்டிஸ்ட்டுமே பெரிய ஆர்ட்டிஸ்ட்டுங்க அதனால் வந்துட்டு நல்ல இந்த கதைக்களை வந்து ஆர்டிஸ்ட்டு ந நடிச்சிருக்காங்க ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கணுன்றது தான் இந்த படத்தினுடைய ஒரு இது சந்தோஷம் எல்லா மக்கள்லாம் வந்து ஏப்ரல் இந்த படத்தை வந்து பார்த்து ரிவ்யூ அவங்க மக்கள் தான் சொல்லணும் வணக்கம்